சில லஞ்சம் வாங்கி கொண்டு சில அதிகாரிகள் போக்குதான் அதுக்கு ஒரு உதாரணம் தான் கூடுவாஞ்சேரி சார்பதிவாளர் பதிவாளர் திரு வைத்தியலி பதிவை ரத்து செய்த சார் பதிவாளர் முறைகேடாக சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்டு சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்டு சட்ட ஒழுங்கு பாதிப்புலாம் எதனால வருது இது போன்ற ரியல் எஸ்டேட் தகராறு தான் வருது இப்ப ஆம்ஸ்டாங் கூட கொல்லப்பட்டது எதனால சொல்றாங்க இது போன்ற ரியல் எஸ்டேட் தகராறு தான் சொல்றாங்க அப்போ லார்ஜிதா நல்சனா என்னது ஒரு நிமிஷம் இருங்கறேன் நீங்க ஒரு நிமிஷம் இருங்கறேன் வணக்கம் நான் அருண்குமார் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை இன்றைய தினம் ஒட்டு மொத்தமாக பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட வணிகர்கள் அதாவது மற்ற விஷயங்களை தான் ஆன்லைன் வந்து கெடுத்ததுன்னா எங்கள் ஆன்லைன் வியாபாரிகள் மற்ற வியாபாரம்லாம் ரியல் எஸ்டேட்டில் பண்ணி போடச்சுலாம் அங்கே போனால் அதற்கே பாதிப்பு உண்டாக்கும் சில அதிகாரிகள் இந்த அதாவது முக்கியமாக இன்னைக்கு அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதே சில லஞ்சம் வாங்கி கொண்டு சில அதிகாரிகளோட போக்கு தான் அதுக்கு ஒரு உதாரணம் தான் கூடுவாஞ்சேரி சார் பதிவாளர் திரு வைத்தியலிங்கம் அவர் மேலே ஒரு புகார் மனுவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பத்திரவை துறை தலைவர் அவர்களை பார்க்க வந்தோம் அவர்களை சந்திக்க முடியல அதனால் பத்திரை பதிவு துணைத் தலைவர்களை சந்தித்து அந்த மனுவை கொடுத்துருக்கோம் சாராம்சம் என்னென்னா கூடுவாஞ்சேரியில் அந்த காரணி புதுச்சேரின்ற ஒரு கிராமத்தில் சுமார் ஒரு ஆறு ஏக்கர் இடம் அது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அங்கே வந்து வீடு கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு பில்டரால் வாங்கி எல்லாருக்கும் பண்ணப்பட்டது அது பத்தாண்டுகளாக சரியாக இல்லாமல் நிலுவை இல்லாமல் இப்போது அதற்கான விஷயங்களை மேற்கொள்ளும்போது அந்த யூடிஎஸ்லாம் வாங்கி முறையாக பதிவு பண்ணணும்னு நினைக்கும் போது முறையா பதிவு செய்தவர்களுக்கு எல்லா ஆதாரங்களையும் வைத்து முறையா பதிவு செய்தவர்களுக்கு அந்த இடத்த பதிவு பண்ண முடியாது அதன் மேல வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பதிவை ரத்து செய்த சார் பதிவாளர் முறைகேடாக சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்டு சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்டு அடுத்தவர்களுக்கு அதாவது யார் மேல குற்றம் சொல்லப்பட்டதோ யார் மேல குற்றம் சொல்லப்பட்டு அந்த பத்திர பதிவு தற்காலிகமாக ரத்து செய்கிறோம் என்று அவர் சொன்னாரோ அவர்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் இடத்த பதிவு பண்ணி கொடுக்குறாரு இது இந்த வகை நியாயம் சொல்லல இது சம்பந்தமாகவிட்ட நாங்கள் முறையாக சம்பந்தப்பட்ட நபர்கள் புகார் அளித்தும் அவர் அவர்களை அலைக்களித்தாரே தவிர அதுக்கு விஷயம் எதுவும் நடக்கல அதுக்கப்புறம் மாவட்ட பதிவாளர் நேர்ல சந்திச்சாலும் இதுக்கு விஷயம் என்னன்னு எங்களுக்கு தெரியல இதற்கான ஒரு முழு பத்திரிகையாளர் சந்திப்பை இன்னைக்கு பத்திரிகையாளர் மன்றத்துல நாங்கள் நாலு மணிக்கு வச்சிருக்கோம் அங்க நீங்க எல்லாமே வாங்க ஏன்னா ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட் எப்படி ஆட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும் சட்ட ஒழுங்கு பாதிப்புலாம் எதனால வருது இது போன்ற ரிலேஷன் தான் வருது இப்போ ஆம்ஸ்டாங் கூட கொல்லப்பட்டது என்னாலும் சொல்றாங்க இது போன்ற ரியலேஷன் தான் சொல்றாங்க அப்போ இது போன்ற விஷயங்கள் ஏன் முலையிலே கிள்ளி எரியப்பட மாட்டேன் யார் இவர்களுக்கு இது போன்ற அதிகாரத்தை கொடுக்கறது அப்போ முதல்வரும் சரி பொதுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்களும் சரி இதுல தலையிட்டு என்ன உண்மையான விஷயம் என்ன சொல்றோம் எது நியாயமோ அதை பண்ணி கொடுங்கன்னு தான் கேக்குறோம் நாங்க வந்து அதை பண்ணுங்க இதை பண்ணல எது நியாயமோ எது பத்திரத்துல இருக்கோ எது உண்மையா இருக்கோ அதை நீங்க பண்ணி கொடுங்கன்ற ஒரு கோரிக்கை இங்கே வச்சிருக்கோம் நாலு மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல ஊடகங்களுக்கு விரிவான விஷயங்கள் என்னென்ன தவறுகள் அவர் செய்திருக்கார் என்னென்ன நியாயங்கள் எங்கள் பக்கம் இருக்கின்றது பத்திரிகைகள் மட்டும் தங்க சொல்ல இருக்கிறோம் தயவுசெய்து எல்லாம் வாங்க கண்டிப்பாக ஒரு அமைதியான தமிழக இருக்கணும்னா பத்திரப்பதிவுத்துறை அமைதியாக இருக்கணும் ஏன்னா நிலங்களால் தான் மிகப்பெரிய பிரச்சனைகள் வருது அதில் முதல்வர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு இதை பார்க்கணும் நாங்கள் நம்புகிறோம் வாழ்க சுதேசி வணிகம் வளர்க சுதேசி வணிகம்